ஹாய் காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23க்கு 23 தென்னங்கன்று. 25 அடி வச்சா நல்லாயிருக்கும், அணில் தாண்டாத தூரம். இப்போ 23 அடி வச்சு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு 400 கன்று வச்சு கொடுத்துருக்கோம். இந்த கண்ணுக்கும் அடுத்த கண்ணுக்கும் இடைவெளி பார்த்தீங்கன்னா 23 அடி வரும். லைன் மார்க், லைன் மெத்தடில் நாங்கள் வந்து இது மார்க் பண்ணி கன்று வச்சு கொடுத்துருக்கோம். லைன் மெத்தடில் மார்க் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட் கண், இந்த கண்ணும் அடுத்த கடைசி கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த கிராஸ்லேருந்து பார்த்தாலும் சரி, அந்த கிராஸில் பார்த்தாலும் சரி, எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் குழி, கை குழி, ஆள் குழி கிடையாது, மிஷின் குழி. எர்த்தாக்கரில் குழி எடுத்து நாங்கள் கன்று வச்சு கொடுத்துருக்கோம். மார்க் பண்ணி எர்த்தாக்கரில் குழி எடுத்து கன்று வச்சு கொடுத்துருக்கோம். தோட்டத்துக்கார் பார்த்தீங்கன்னா தண்ணியும் பாய்ச்சிட்டா அப்படி. இந்த கண்ணில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி கண் வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும், கொஞ்சம் கூட மாறி இருக்காது. அப்படி காடை சுற்றிலுங்க. லைன் மார்க்குங்கிறதுனால உங்களுக்கு கண்ணு பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக இருக்குது, ஸ்ட்ரைட்டாக நேராக தெரியுதுங்களா? 23க்கு 23. ஒரு தென்னங்கன்னுலேருந்து இன்னொரு தென்னங்கன்னுக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா 23 அடி வச்சு போட்டிருக்குது. 400 தென்னங்கன்று போட்டு கொடுத்துருக்கோம். இன்னும் இந்த பக்கம் போடணும், கன்று பரவி வச்சிருக்குது. மொத்தம் 400 கன்று. இந்த கிராஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நேராக தெரியும், இங்கிட்டிருந்து பார்த்தாலும் நேராக தெரியும். மிஷின் குழி, மிஷின் குழிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி ஆழம் வந்துடும். கன்று ஆழமாக போடுறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா உங்களுக்கு காத்தடி காலத்தில் கன்று சாயாது. ஏன்னா வேரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி கீழே வேர் போடுறதுனால, முன்னெல்லாம் ஆள் விட்டு கை குழி போட்டோம்னா அரை அடி தான் தோண்டுவாங்க, அந்த காய் மூடுற அளவுக்கு தான் போடுவாங்க.
அப்படி அதே மாதிரி சொல்றா. கண்ணு வச்சிருக்கிறதே அப்படி கண்ணு வச்சிருக்கிறதே மட்டும் நட்டுக்கு.